அடச்சே, இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் டஃப் கொடுத்து கடைசி வரைக்கும் இந்த மேட்சை கொண்டு போவாங்கன்னு பார்த்தா கடைசி நேரத்துல போய் இப்படி பண்ணிட்டாங்களேப்பா. இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் Sri Lanka vs Afghanistan test match வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் நேற்று மிகப்பெரிய கம்பேக் வந்து கொடுத்திருந்தாங்க. நேற்று நாள் முடிவுல 199 ரன் வந்து எடுத்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருச்சு. ஜர்தானும் ரஹ்மத் ஷாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, நேத்து போட்ட பார்ட்னர்ஷிப் மாதிரி இன்னைக்கு போட்டு ஒரு நல்ல இன்னிங்ஸை ரெண்டு பேரும் கொடுத்தாலே போதும், இந்த மேட்சை ஆப்கானிஸ்தான் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ஸ்ரீலங்கா வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. வந்தவுடனே சப்ஸ்டியூட்டா வந்த ரஜிதா வந்து ரஹ்மத் ஷா வந்து தூக்கிட்டாரு. சரி, ரஹ்மத் ஷா தானே அவுட் ஆனாரு, இன்னும் இப்ராஹிம் ஜர்தான் இருக்கார்ல, இவர் இன்னும் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாரு, ஏன்னா ஆல்ரெடி செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்பிட்டாரு, நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு பார்த்தா இவரை வந்து ஜெயசூர்யா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே முடிஞ்சுங்க ஆப்கானிஸ்தானோட ஜோலி. எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நசீர் ஜமால் மட்டும் தாங்க கடைசி வரைக்கும் நின்று என்னென்னவெல்லாம் பண்ணி போராடி பார்த்தாரு. ஆனா அவருக்கும் சப்போர்ட் பண்ண ஆளுனால அவர்னாலே ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 296 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா 56 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இந்த சமயத்துல நிஷன் மதுஸ்காவும் கருணரத்னேவும் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து 8வது ஓவர்ல இந்த மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, எப்பா நாங்க T20 மோட்ல விளையாடுவோம், T20 world cup வேற கிட்ட நெருங்கிருச்சுல, அதுக்கு தகுந்தாப்புல இது ஒரு பிராக்டிஸ் மேட்ச் மாதிரி எடுத்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேற லெவல் அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா கம்ஃபர்டபுளா 10 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா மேட்சை வின் பண்ணதுக்கான காரணம் ஆப்கானிஸ்தானை வேகமா ஆல் அவுட் பண்ணாதாங்க. இதுக்கு வந்து பிரபாத் ஜெயசூர்யா தான் வந்து முக்கிய பங்கு வச்சிருக்காரு. ஏன்னா மனுஷன் 1 இல்ல 2 இல்ல 5 விக்கெட்டை எடுத்து அசத்தி புட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்து இப்ராஹிம் ஜர்தானோட விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சு அடுத்து எப்படி ஆப்கானிஸ்தானோட விக்கெட் போச்சுன்னே தெரியலங்க. சீட்டுக்கட்டு மாதிரி மல மல மலன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விக்கெட் போய் வேகமா ஆப்கானிஸ்தானை 296 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு எனக்கு ஸ்ரீலங்காவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க. சப்ஸ்டியூட்டா வந்த ரஜிதா வந்து 2 விக்கெட் வந்து எடுத்து அசத்திட்டாரு. ஸோ இந்த அளவுக்கு ஆள் ஆளுக்கு வந்து பவுலர்ஸ் வந்து விக்கெட்டை எடுத்தனாலதான் கம்ஃபர்டபுளா ஸ்ரீலங்கானால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 3 ODI match, 3 T20 வந்து இருக்கு. டெஸ்ட் மேட்ச்ல தான் ஆப்கானிஸ்தான் வந்து கோட்டை விட்டுட்டாங்க. T20 ODIலயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.